செய்திகள் வாசிப்பது கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி மாணவரணி சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி நடைபெற்றது. 32 அணிகள் பங்கேற்று கலந்து கொண்ட கிரிக்கெட் போட்டியை சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆ. மனோகரன் ஆகியோர் தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற அணியினருக்கு வெற்றி கோப்பை மற்றும் பரிசுகளை வழங்கினர். இளைஞரணி அமைப்பாளர் ப. அறிவொளி, மாணவரணி அமைப்பாளர் ஜமீர் ஆகியோர் கழக நிர்வாகிகளை சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கழக நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர்.
குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய அதே போன்று ஃபைனல் தொடர் நாயகன் விருது தம்பி. அடுத்ததாக முதல் பரிசு.
மிகச்சிறப்பான அளவில் இந்தியாவிற்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக இன்றைக்கு இந்த துறை இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிக பெருமைக்குரிய செயல், போற்றுதலுக்குரிய செயல். ஆக இந்த ஆட்சியை பொறுத்தவரை இது இளைஞர்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி என்ற அந்த செய்தியை மட்டும் இங்கே நான் சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாம் பரிசு வெற்றி பெற்ற நமது நடுவீரப்பட்டு ஏசிசி அணி நண்பர்களுக்கு குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி மாணவரணி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 50,072 தளபதி, தளபதி, தன்மான தளபதி, தளபதி, தன்மான தளபதி, மக்கள் தளபதி, மக்கள் தளபதி, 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 தலைவர் தளபதி, மக்கள் தலைவர் தளபதி.
படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞன் பேரன்.